நம்ம பழையது எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துக்கணும், கஷ்டங்களை எல்லாம் விட்டு தள்ளணும். எம்பிபிஎஸோடு முடிஞ்சது. எனக்கு பிஜி எல்லாம் படிக்கணும்னு ஒரே ஆசை. Worry about the future, everything will come all right. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ஆக்சுவலி சீதாலக்ஷ்மி. ஆனால் என்னை ஸ்கூலில் கொண்டு சேர்த்தவங்களுக்கு தெரியலே அது. வீட்டில் என்னை எல்லாரும் செல்லமாக தங்கம் தங்கம்னு கூப்பிடுவாங்க. அதனால என் பேரே தங்கம் நினச்சி அவர் ஸ்கூலில் என் பேரே தங்கம்னு சேர்த்தார். அதிலிருந்தே எல்லாத்துலேயும் என் பேரே தங்கம். ஆனால் பூஜை பண்ணுற டயத்தில் பூஜை பண்ணுறவர் மாத்திரம் அந்த டயத்தில் சீதாலக்ஷ்மின்னு சொல்லுவார். அப்போ தான் என் பேர் சீதாலக்ஷ்மின்னு எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து என்னுடைய அப்பா அம்மாவுக்கு முதல் குழந்தை. நான் பிறந்தது கேரளாவில் பாலக்காட்டில், என்னுடைய அம்மாவோட வீட்டில். எனக்கு ஒரே ஒரு சிஸ்டர் ராஜலக்ஷ்மி. அவள் வந்து பிஹெச்டி எல்லாம் முடித்து லண்டனில் காலேஜில் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பொழுது அவ இல்லை, கடவுள் பாதத்தில் போய் சேர்ந்தார். என்னை திருச்சூரில் பக்கத்து ஊரில் பெரிய ஸ்கூலில் கொண்டு சேர்த்து சேக்ரட் ஹார்ட்ஸ் கான்வெண்ட்டுங்கிற கான்வென்ட்டில் படித்தேன். டென்த்து ஸ்டாண்டர்டு வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் எர்ணாகுளத்தில் மகாராஜாஸ் காலேஜில் இன்டர்மீடியட்ஸ் படித்தேன். அந்த காலத்தில் இன்டர்மீடியேட்டு இன்டர்மீடியட் முடித்தப்புறம் மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளை பண்ணினேன். அப்பொழுது மெடிக்கல் காலேஜுக்கெல்லாம் அட்மிஷன் ரொம்ப கஷ்டம். எனக்கு எப்படியோ அட்மிஷன் கிடச்சிது. மெடி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்தேன். கல்யாணம் என்னோடய ஊரில் எங்கள் வீட்டில் வைத்து. என் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னால் ஃபர்தராக கண்டினியூ பண்ண முடியலை. என்னோடய ஃபஸ்ட்டு சன் பிறந்தாச்சு. அதனால் எனக்கு குழந்தைய விட்டுட்டு போய் படிக்க முடியலை. என்னோடய மெடிக்கல் ஸ்டடீஸ் எம்பிபிஎஸோடு முடிஞ்சது. எனக்கு பிஜி எல்லாம் படிக்கணும்னு ஒரே ஆசை, ஆனால் நடக்கலை. என் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் இங்கே வந்து செட்டில் பண்ணினோம். நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியும். முதல்ல எங்களுக்கு பில்டிங் எல்லாம் கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது. தெற்கு மாசி தெருவில் ஒரு சின்ன வீடு வாடகைக்கு எடுத்து அங்கே தான் இருந்தோம். அங்கே தான் எங்கள் ப்ராக்டிஸ் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல இந்த பக்கத்தில் உள்ள பில்டிங் கட்டி ஹாஸ்பிட்டலை ஆரம்பித்து வைத்தியமெல்லாம் பண்ணி நிறைய பேருக்கு டெலிவரி பார்த்துருக்கேன். இங்கே பிறந்த நிறைய பேர் வந்து அம்மா நீங்கள் தான் எனக்கு டெலிவரி பார்த்தேங்கன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏதோ கடவுள் நமக்கு அந்த ஒரு பாக்கியம் கொடுத்தாரேன்னு சந்தோஷப்படுவேன். எங்களுக்கு ரெண்டு குழந்தைகள். முதல் குழந்தை அனந்த நாராயணன், அவனுக்கு அப்புறம் இன்னொரு குழந்தை வெங்கடேஸ்வரன். ரெண்டு பேரையும் படிக்க வச்சோம். படித்து முடிச்சப்புறம் அனந்த நாராயணன் டிஏ பண்ணினான். அப்புறம் அவனோட கல்யாணம் டாக்டர் மீனாட்சி. மீனாட்சிக்கு ஊர் நாகர்கோவில். அவள் அப்பா வக்கீல். மீனாட்சியை கல்யாணம் பண்ணி ஆனந்த மீனாட்சியும் இங்கே ப்ராக்டிஸ் ஆரம்பித்தாங்க. ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையோட congenital defect, so posterior urethral valve. குழந்தைக்கு வைத்தியத்துக்கெல்லாம் மெட்ராஸு கொண்டு போய் வைத்தியம் பண்ணி குழந்தைய ஊருக்கு கொண்டு வந்தாச்சு. குழந்தைய கொண்டு வந்தப்புறம் அந்த சின்ன குழந்தைய இங்கே விட்டுட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் போய் உக்காந்தா யார் அந்த குழந்தைய பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நான் என்னோடய ப்ராக்டிஸை அன்னைக்கே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனது கிடையாது. என்றைக்காவது மீனாட்சி ஊரில் இல்லாட்டா சும்மா எட்டி பார்ப்பேன், அவ்வளோதான். My practice was ended with that. That child, Doctor Krishnamurthy, grew up. He became a dental doctor. He married, a, married Doctor Lata. She is also doing dental practice. They are in Tenkasi. They are with me, with us. You have to think about the past. Don't um, worry about the future. Everything will come all right. Senior Citizens Council meeting I used to attend. Doctor V S Natarajan is the chief guest. We always had a meeting and I enjoyed the Senior Citizens Council meeting. We went for an I M A meeting at Tirunelveli. Doctor V S Natarajan was a speaker. At the end of his speech, my husband, Doctor Krishnamurthy, gave his visiting card and told him, Doctor, we have a, at Kutralam, we can, uh, we, uh, we have monthly meeting, we can, we have uh, discussion and everything. We request you to come to Tenkasi Kutralam and address us. From that day onwards, Doctor V S Natarajan, every year he comes to Kutralam, he addresses us, we have a, a meeting.
We all enjoy the meeting. We are always thankful Doctor Natarajan for his uh, address and for his guidance. நம்ம பழையது எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துக்கணும், கஷ்டங்களை எல்லாம் விட்டு தள்ளணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லார் கூட இருக்கணும், எல்லார்ட்டையும் பிரியமாக பேசணும். வேறு என்ன பண்ணணும்? வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், அது போதும். அதுதான் சீக்ரெட் ஆஃப் ஓல்டேஜ். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வு காணும் வழிகாட்டி.